Hi viewers, இந்த வீடியோவில் ஆசிரியர் தேர்வு வாரியம் பற்றின தகவல் யூஜிடிஆர் பிஆர்டி எக்ஸாமான சிவி இன்றைய தினம் வந்து நம்மளுக்கு ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ இதை பற்றி நம்ம ப்ரீவியஸ் வீடியோ போதும். அனெக்சர் ஒன் அனெக்சர் டூ வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். சுய தகவல்கள் என்னென்ன அப்படின்றத நம்ம அட் ப்ரெசன்ட் லெவலில் வந்து அவங்க ஃபில் பண்ண சொல்லுவாங்க. ஆனால் பட் முன்னாடியே வந்து அதற்கான தகவலை வந்து அவங்க கேட்டிருக்காங்க. ஸோ அதை வந்து ரெண்டு காப்பீஸ் எடுத்துகிட்டு போகணும். அதே மாதிரி அனெக்சர் டூ வந்து ஐடென்டிஃபிகேஷன் சர்டிஃபிகேட், அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது ரெண்டு சர்டிஃபிகேட் கம்பல்சரி இம்பார்ட்டன்ட். ஏன்னா அப்படின்னா அவங்க டிஆர்பி வெப்சைட்லேயே அவங்க கொடுத்துருக்காங்க டவுன்லோட் பண்ண சொல்கிறாங்க. ஸோ அதனால கண்டிப்பாக ரெண்டு காப்பி வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது மட்டும் இல்லாமல் இன்றைய சான்றிதழ் சரிபார்ப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்லைனில் நம்ம வந்து என்ன வந்து அப்லோட் பண்ணமோ ஓகேங்களா, அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே வந்து மஸ்ட்டு. அந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே வந்து ஒரிஜினல் ப்ளஸ் ரெண்டு செட் ஆஃப் ஜெராக்ஸ் காப்பி வந்து தேவை அப்படின்றத வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால வந்து நீங்கள் ஒரிஜினல் ஆன்லைன் அப்ளிகேஷனில் வந்து நீங்கள் என்ன பண்ணீங்களோ அந்த எல்லா சர்டிஃபிகேட்டோட ஒரிஜினல் கம்பல்சரி தேவை. ப்ளஸ் அதோட ரெண்டு செட்டு ஜெராக்ஸ் காப்பி கம்பல்சரி தேவை. அதோட அனெக்சர் ஒன் அனெக்சர் டூ ஓகேங்களா. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா last study contact certificate, again அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டடி ரீசன்ட் கான்டாக்ட் சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் ஆல்ரெடி வாங்கி வச்சிருந்தீங்கன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, அதையும் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ஸோ மோஸ்ட் ஆஃப் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதுக்கு அவ்வளோக்கும் இம்பார்ட்டன்ட் வந்து அவங்க கொடுக்கல. மோஸ்ட் ஆஃப் வந்து எதுக்கு இந்த அனெக்சர் ஒன்னுக்கும் அனெக்சர் டூக்கும் ப்ளஸ் ஆன்லைன் அப்ளிகேஷன் என்னென்ன டாக்குமெண்ட் நீங்கள் அப்லோட் பண்ணியிருக்கீங்களோ அந்த ஒரிஜினல் காப்பி ப்ளஸ் அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ரெண்டு செட்டு ஜெராக்ஸ் காப்பி மட்டும்தான் அவங்க வந்து இந்த சிவி லிஸ்ட்ல வந்து இன்னைக்கு வந்து அவங்க எக்ஸ்போர்ட் பண்ணது சரிங்களா. ஸோ இதுதான் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் தகவல். ஸோ இதை தொடர்ந்து நாளை தினம் நம்மளுக்கு சிவி லிஸ்ட் வந்து சிவி வெரிஃபிகேஷனுக்கான தேர்வுகள் ஷெட்யூல் கொடுத்துருக்காங்க. அந்த ஷெட்யூல் அதே மாதிரி அதை தொடர்ந்து ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி நம்மளுக்கு தொடர்ந்து வந்து சிவி லிஸ்ட்டுக்கான நாட்கள் வந்து கரெக்டாக வந்து புள்ளி விவரத்தோட வந்து வெப்சைட்ல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதே வந்து வந்து பார்த்தீங்கன்னா இன்றைய தேர்வர்களுக்கு போன சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் சொன்ன ஒரு ஃபீட்பேக்கு. ஸோ அதனால வந்து மற்றவங்களோடும் தொடர்ந்து சிவிக்கு போகிறவங்களுக்கு இது தேவைப்படும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம மெயினாக மேக் பண்ணது. ஸோ அப்புறம் வந்து ஒரிஜினல் சர்டிஃபிகேட் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது ஆன்லைன் மூலம் நீங்கள் என்ன அப்லோட் பண்ணீங்கன்னா அது ரொம்ப இம்பார்ட்டன்ட் சரிங்களா. ஸோ இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து எல்லாத்துக்கும் தேவை. ஸோ இது வந்து உங்களுக்கு அது தேவை தேவை ப்ளஸ் உங்களை சார்ந்த மற்றவங்க உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் இருந்தாங்க பட்னா அவங்களுக்கு இந்த இன்ஃபர்மேஷன் ஷேர் பண்ணுங்க. ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். ஏன்னா அங்கே போய் எதுவுமே நம்மளால எடுக்க முடியாது. ஏன்னா ஒரிஜினல் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட் சரிங்களா. ஸோ அதனால ஒரிஜினல் அப்படின்றது எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் அப்படின்றது நம்ம சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் போனதுக்கப்புறம் தான் தெரியும். ஸோ அதனால வந்து எல்லா ஒரிஜினல்ஸும் நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க அப்படின்னா கரெக்டாக வச்சிருங்க. அதே மாதிரி அனெக்சர் ஒன்று அனெக்சர் டூயும் வந்து கரெக்டாக நீங்கள் மெயின்டெனன்ஸ் பண்ணி கரெக்டாக சைனை வாங்கி வச்சுங்க. சிவி நடக்கும்போது ஒரு இடத்துல சைன் பண்ண சொல்லுவாங்க. ஸோ அந்த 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 பகுதி வந்து அப்படியே தான் இருக்கணும். அங்கே தான் நீங்கள் சைன் பண்ணணும். சப்போஸ் முன்னாடியே சைன் பண்ணி பண்ணி வச்சிருந்தீங்க அப்படின்னா அது சிவி நடக்கும்போது சைன் பண்ணால் உங்களுக்கு வாய்ப்பு இருக்காது. ஸோ அதனால உங்களுக்கு ஏதாவது பெரிய ஒரு ட்ராபேக் ஆனாலும் ஆக வாய்ப்புகள் இருக்கு, சரிங்களா? ஸோ அதனால வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இதெல்லாமே ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த ஒரு தகவல் கொஞ்சம் வீடியோ மேக் பண்ணுது. கண்டிப்பாக இந்த பயனுள்ள தகவலாக வந்து நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் சிம்ல கிளிக் பண்ணி ஆல் பண்ணணும். அப்புறம் ஒவ்வொரு விஷயம் விஷயம் வரும். நன்றி, வணக்கம். Thanks for watching.